வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நமக்கு வாழ்க்கையில ஐஸ்வர்யம் கிடைக்கிறதுக்கு பணம், பொருள், செல்வங்கள் எல்லாம் நமக்கு சேர்ந்து ஐஸ்வர்யம் கிடைக்கணும் இல்லையா? இந்த ஐஸ்வர்யம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு பல பரிகாரங்கள் நம்ம பேசியிருக்கிறோம். ஆனா எல்லா பரிகாரத்தையும் தாண்டி புராணங்கள்லயே, புராணங்கள்னு இருக்கு இல்லையா, நம்ம இதிகாசங்கள் புராணங்கள் இருக்கு இல்லையா, அந்த புராணங்கள்லயே குறிப்பிட்ட சில தினங்கள்ல சில பரிகாரங்கள், சில பூஜைகள் செய்தால் வாழ்க்கையிலே மேலும் வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. நம்ம பொதுவாகவே பரிகாரங்கள் செய்கிறோம், பூஜைகள் செய்கிறோம், வழிபாடுகள் நிறைய செய்கிறோம். இதெல்லாம் செய்து எப்போனாலும் நமக்கு நேரம் கிடைக்கிறச்ச நம்ம பண்ணிக்கலாம். அது நம்ம அதுக்கும் பலன் உண்டு. அதை தாண்டி இந்த நேரத்துல பண்ணா நல்லா இருக்கும், இந்த டைம்ல பண்ணா நல்லா இருக்கும், இந்த நட்சத்திரங்கள்ல பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லப்படுறது இருக்கு. அதையும் தாண்டி வரலாறுகள், புராண வரலாறுகள்ல யாரு குறிப்பிட்ட இந்த நாள்ல பூஜை பண்ணி பெரிய ஆள் ஆனாங்கிற வரலாற்று கதைகளும் இருக்கு. அப்படி வரக்கூடிய அந்த சூப்பரான ஒரு நல்ல நன்னாள் எது அப்படின்னா, வரக்கூடிய தீபாவளி அன்று நீங்க நான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பூஜைகள் செய்தால் நல்ல பலாபலன்கள் கிடைக்கும். பொதுவா இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், நம்ம ஒன்றும் புதுசா சொல்லலை. நான் கிட்டத்தட்ட 15-18 வருஷம் முன்ன, அதுக்கும் மேலேனே சொல்லலாம், நான் சொல்லியிருக்கிறது தான். ஆரம்ப காலத்துல இருந்தே தீபாவளி அன்னைக்கு குபேர பூஜை செய்தால் ரொம்ப சிறப்புன்னு நான் ஒரு 15-18 வருஷம் முன்னாடியே பேசியிருக்கேன். அதுக்கு முன்னாடி பொதுவா மக்கள்கிட்ட பேசியிருக்கேன். அப்பெல்லாம் யூடியூப் ரொம்ப ஃபேமஸா இல்லை. ஃபேமஸா ஆகிற அந்த ஆரம்ப காலத்துல இருந்தே அதை பேசியிருக்கேன். அப்போ இந்த தீபாவளி அன்னைக்கு குபேர பூஜை அற்புதமான ஒரு பூஜை, பலாபலன்களை வாரி வழங்கக்கூடிய பூஜை அது. அது செய்தால் நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சரி, என்ன பண்ணணும் இப்ப எப்படின்னா, நான் உதாரணம் சொல்லுவேன். அட்சய திதின்னு ஒரு திதி வரும், எல்லாருக்கும் தெரியும். அது தெரியலன்னு யாரும் சொல்ல மாட்டீங்க, ஏன்னா பெண்களுக்கு பூரா அட்சய திதியை நல்லா தெரியும். அப்படி வரக்கூடிய அந்த திதியில நம்ம சொர்ணங்கள் வாங்கினால் நல்லா பலாபலன்கள்னு சொல்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் அதை கொஞ்சம் மாத்திலாம் பேசியிருக்கேன், நிறைய வீடியோ பேசியிருக்கேன். அது அந்த நாள்ல செய்யும் போது பலன்கள் அதிகம். அதே மாதிரி குபேர பூஜை செய்யறதுக்குன்னு உண்டான நாள். ஆக்சுவலா அட்சய திதிக்கும் பூஜை பண்ணுவாங்க, ஆனா பூஜை பண்றதுங்கிறத விட வாங்குறதுங்கிறது முக்கியமா இருக்கும். எதுக்கு? அட்சய திதிக்கு. ஆனா தீபாவளி அன்னைக்கு நைட்ல இந்த குபேர பூஜையை செய்தால் நமக்கு பலாபலன்கள் அதிகம். அதாவது இதுல நகை வாங்குறது பூஜை கிடையாது, பெருசா இருக்காது. இதுல பூஜை தான் பெருசு. அந்த பூஜையை நீங்க செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆண்டு முழுவதும் சிறப்பு மிக்க ஆண்டா இருக்கும், பலன்களை அதிகமா கொடுக்கக்கூடியது. சரி, இப்போ இதோடைய ஒரு குட்டி வரலாறை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்ன்றதை பார்ப்போம்.
இப்போ வரக்கூடிய தீபாவளி என்னைக்கு வருதுன்னா இந்த வருஷம் இப்போ அப்படி வருது பார்த்தோம்னா 21ஆம் தேதி 10வது மாசம் 10th, அதாவது 21ஆம் தேதி 10வது மாசம் 2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அமாவாசை நைட்டு அன்னைக்கு வந்து இந்த குபேர பூஜை செய்யறதுக்கான சிறப்பு நாள். முத நாள் தீபாவளி அப்படின்னா 20ஆம் தேதி தீபாவளி வரும்னு நினைக்கிறேன். 21, அதாவது 21ஆம் தேதி தான் இந்த குபேர பூஜை செய்யறதுக்கான உகந்த நாள். தீபாவளி முதல் நாள் வந்துடும், மறுநாள் அமாவாசை. இந்த அமாவாசைக்கு தான் நீங்க இந்த பூஜையை செய்யணும். இந்த பூஜையின் பலாபலன்கள் என்ன, இந்த பூஜை எப்படி செய்யலாம்? அதாவது தீபாவளி அன்னைக்கு அதை வரக்கூடிய அந்த அந்த அமாவாசை குபேர வழிபாடு. ஆக்சுவலா குபேரன் யார வழிபாடு பட்டாங்க அப்படின்னா சிவபெருமான, ஆதி சிவனாகிய ஐஸ்வர்ய ஈஸ்வரரை வழிபாடு செய்தாங்க. ஐஸ்வர்ய ஈஸ்வரர் யார்? சிவபெருமான் தான். ஐஸ்வர்ய ஈஸ்வரர் யார்? இந்த போட்டோவை பார்த்துக்குங்க. இந்த போட்டோல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸ்வர்ய ஈஸ்வரர் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுல பார்த்தா தெரியும். இதுதான் ஐஸ்வர்ய ஈஸ்வரர். இவர் யாரு? சிவபெருமான், ஆதி சிவனாகிய ஐஸ்வர்யேஸ்வரர். நம்ம எல்லாரும் சிவபெருமான லிங்க வடிவத்துல பார்த்திருப்போம். அது கூட ஒரு கதை சொல்லியிருக்கேன், ஏன் அவர் லிங்க வடிவமா மாறினாருங்கிறதுக்கு ஒரு கதையெல்லாம் இருக்கு. இப்ப அது வேண்டாம். அவரு பணம் பொருள் செல்வங்களுக்கெல்லாம் அதிதேவதை அவரு தான். நம்ம வந்து லக்ஷ்மி வந்து செல்வத்துக்கு அதிபதி, நம்ம குபேரனை சொல்லுவோம். இவங்கெல்லாம் செல்வம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுன்னு ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, மூலகர்த்தான்னு பேரு. மூலகர்த்தா அவங்கதான் எண்டு. அந்த மூலகர்த்தா யார் அப்படின்னா ஐஸ்வர்யேஸ்வரர் தான். அவர் தான் இந்த மாதிரி. இது திருமூலரே சொல்லப்படுது. திருமூலர் எல்லாருக்கும் தெரியும், எப்பேற்பட்ட ஒரு பெரிய மகான் அப்படின்னு. திருமூலர் திருமந்திரங்கள் நிறைய இருக்குது. அவராலேயே குறிப்பிட சொல்லப்பட்டது மட்டும் இல்லாம சில சித்தர்கள் குறிப்புகள்லயும் இருக்கக்கூடியது ஐஸ்வர்ய ஈஸ்வரர். ஐஸ்வர்யத்தெல்லாம் வாரி வழங்கக்கூடிய ஈஸ்வரர் அவர் தான் ஐஸ்வர்யேஸ்வரர். லட்சுமிக்கும் குபேரனுக்கும் பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்தவர். கிள்ளிலாம் கொடுக்கல, அள்ளி வாரி வழங்கியவர் அவர்தான். இவங்க இதெல்லாம் நிர்வாகம் செய்தாங்க. குபேரப்பட்டினம்னு ஒரு பட்டினம், குபேரனுடைய இடம். குபேரன் யாருன்னா அது அப்படியே போய்கிட்டே இருக்கும். குபேரனுடைய கதையை எடுத்துக்கணும்னா அவங்க தேவர்லயே வரமாட்டார், அசுரர் குலத்துல பிறந்தவர் தான் குபேரன். சிவபெருமானுடைய வழிபாடு செய்து இந்த பக்கம் வந்து சிவபெருமானுக்காகவே வழிபாட்டிலே இருந்தவர். அவருக்கு குபேரப்பட்டினம்னு ஒரு ஊரே கொடுத்திருக்கிறாரு சிவபெருமான். வரலாற்று கதைகள்ல இருக்கக்கூடியதுதான். ஐஸ்வர்ய பெட்டகத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த போட்டோல அந்த பெட்டகமும் இருக்கும்.
அந்த பெட்டகம் கையில வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். இந்த போட்டோ, இந்த மாதிரி ஐஸ்வர்யேஸ்வரர் போட்டோ நீங்க நெட்ல எங்கேயும் கிடைக்காது. நெட்ல இருக்கு, அது வேற மாதிரி இருக்கும். அது எப்படின்றத நம்ம சொல்லுவோம். அப்படி குபேரன் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து வரம் பெற்றதுதான் குபேரப்பட்டினம். இந்த பணம் பொருள் செல்வத்தெல்லாம். மகாலட்சுமி சிவபெருமானை நோக்கி வரம் இருந்ததாகவும் அஷ்டலட்சுமி பட்டம் பெற்றதாகவும், சோடசலட்சுமி, அஷ்டலட்சுமி சோடசலட்சுமி அப்படின்னா அஷ்டலட்சுமி 8 லட்சுமி எல்லாருக்கும் தெரியும். சோடசா 16 ரகமான லட்சுமி கோலங்கள் இதெல்லாம் வரம் பெற்றதாகவும் பணம் பொருள் செல்வத்துக்கும் வரம் பெற்றதாகவும் வரலாற்று குறிப்புகள்ல இருக்கு. இப்ப அதிகமா வெளியில இல்ல, தேவைக்கு வச்சிருக்காங்க. அப்படி அவர்கள் விரதம் இருந்து எப்படி அக்ஷய திதிக்கு என்னென்ன நடந்தது, எப்படி எப்படி நடந்ததுன்னு நிறைய கதைகள் இருக்கும். அதே மாதிரி அந்த திதிக்கு வரக்கூடிய நாள்ல பணம் பொருளை பெற்றிருக்காங்க ஆதிசிவன் ஐஸ்வரேஸ்வரர் கிட்ட இருந்து. அதுதான் அன்னைக்கு குபேர பூஜை செய்தால் சிறப்பு. சிவனுக்கு பூஜைங்கிறது போயிடுச்சு, சிவனுக்கு தான் பூஜை பண்ணணும். ஆனா குபேரனுக்கும் பண்ணலாம். குபேர ஏன் அப்படி போனாங்கன்னா, சிவனுக்கு செய்யக்கூடிய பூஜைகள் எப்படின்னு தெரியுதோ தெரியல, அன்றைக்கு யார் பலாபலன்களை பெற்றது? குபேரன் பலாபலன்களை பெற்றார். சிவபெருமானை வணங்கி அன்னைக்கு நிறைய பலன்களை பெற்றார். அதனால நம்ம குபேரனை வழிபட்டுட்டாலுமே அவர்கிட்ட இருந்து வந்தா போதும்ன்றத குபேர வழிபாடுகளை செய்ய ஆரம்பிச்சு அது சிறப்பு மிக்க வழிபாடு தான். அதுலயும் ஒண்ணும் மாற்றம் இல்லை. நாம காசிக்கு போகணும், முடியல அப்படின்னா காசிக்கு போயிட்டு வந்தவங்க காலில் விழுந்தால் நமக்கு காசிக்கு போயிட்டு வந்தா பலன் கிடைக்கும். நீங்களே நேரா போகணும்னு இல்லை, நேரா போனா நல்லதுதான், நிறைய பலன்கள் கிடைக்கும். முடியல அப்படின்னா காசிக்கு போயிட்டு வந்தவங்க காலில் விழுந்தா பலன். அதே மாதிரிதான் அன்றைக்கு ஐஸ்வரேஸ்வரரை நேரடியாக வணங்குதல் செய்தால், பூஜைகள் செய்தால் நல்ல பலன்கள். தெரியல அப்படின்னா குபேர பூஜை செய்துக்கிட்டாலும் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். இதுதான் விஷயம். அத வரக்கூடிய, அதாவது என்னைக்குன்னா உங்களுக்கு சொல்லிட்டேன், தீபாவளி குபேர பூஜை எப்படின்னா 21ஆம் தேதி, 20ஆம் தேதி தீபாவளி, 21ஆம் தேதி 10வது மாசம் அக்டோபரா? ஆமா, அக்டோபர் மாசம் 2025 வருஷம். ஏன்னா அடுத்த வருஷம் இதெல்லாம் மாறி போயிடும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அமாவாசை. ஆக்சுவலா அன்னைக்கு அமாவாசை, அன்னைக்கு இந்த பூஜையை செய்தால் சிறப்பு. சரி, என்ன பூஜை எப்படி பண்ணணும், என்ன பூஜை பண்ணணும், எப்படி பண்ணலாம் அப்படின்னா, குபேரனை வைத்து பூஜைகள் செய்யலாம். இல்ல இந்த மாதிரி ஐஸ்வரேஸ்வரருடைய போட்டோ வாங்கி நீங்க பூஜைகள் செய்யலாம். இதுதான் ஐஸ்வரேஸ்வரர் படம். நேரு இதுலயே பார்த்திருப்பீங்க, ஐஸ்வரேஸ்வரர் இருப்பாரு, அவர் கையில வந்து கலசம் இருக்கும், உங்களுக்கு வந்து பெட்டகம் இருக்கும், கீழே ரெண்டு கையில இருந்து பணம் கொட்டும், இந்த பக்கம் குபேரனுக்கும் லட்சுமி கொடுக்கும், பிரபஞ்சத்துக்கும் சேர்த்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த போட்டோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இந்த போட்டோ வாங்கிக்கிங்க. இதை வாங்கி ஒரு ஃப்ரேம் போட்டு வச்சுக்கோங்க. இது வச்சுதான் பண்ணணும்னு இல்லை. நீங்க வீட்டுல குபேரன் படம் இருந்தா இது வேண்டாம். இது இருந்தா நேரடி விஷயம். இது இருந்தா நேரடி விஷயம். ஏன் அப்படின்னா இதுல அந்த மாதிரி சிவபெருமான நீங்க நெட்ல போட்டு எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்படி வச்சுக்கோமே, நெட்ல போட்டு நீங்க எடுத்தீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய ஐஸ்வர்யேஸ்வரர் படம் இப்படி இருக்காது. அதுல புலித்தோல், அந்த ஏனத்தோல் கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அவரு ஆடை ஆபரணங்கள் இல்லாம இருப்பார். நாகா, அதாவது அந்த மாலை வந்து நாகத்தை மட்டும் தான் போட்டிருப்பார். ஆனா இதுல ஐஸ்வர்யேஸ்வரர் எப்படி இருப்பாருன்னா பணம் பொருள் செல், அதாவது நகநட்டோட இருப்பார். பார்க்கவே ஐஸ்வர்யமா இருப்பார். பார்க்கறதுக்கு ஐஸ்வர்யம், அப்படியே தங்கமா மினுமினுப்பார். இது சொந்தமா நம்ம டிசைன் பண்ணினது, இதுக்கு வெளியில கிடைக்காது. நம்ம டிசைன் பண்ணினோம், ஓனா வரைஞ்சி இப்படித்தான் இருக்குங்கிறதெல்லாம் கொண்டு வந்து அதை நம்ம பண்ணியிருக்கோம். பூர்வமே வந்து தங்கத்தாலான சொர்ண ஆடைன்னு பேரு, சொர்ண வஸ்திரம்னு சொல்லுவாங்க. சொர்ணத்தினால ஆன ஆடை இதுல இருக்கும். அது பூரா வந்து சொர்ணங்களா இருக்கும் உடம்பு பூரா. அப்படி அவரை வந்து நம்ம காட்டியிருக்கிறோம். அப்படிதான் இருக்கிறாரு. அதை ஏதோ அப்படி போயிடுச்சு. ஆனா நம்ம வந்து அதை முழுமையாக செய்யப்பட்டிருப்போம். நெட்ல இருந்து எடுக்கிறதுல வந்து உங்களுக்கு இதுல எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு இதுல 2 4, அதாவது 4 கை, 4 4 8 கை இருக்கும். நெட்ல இருக்கிற 6 கைகள் தான் இருக்கும். இதுல 2 கையில ஐஸ்வர்ய பெட்டகம் வச்சிருப்பாரு. அது போக பிரம்ம கலசம்னு ஒரு கலசம் வச்சிருப்பாரு. இந்த இது எக்ஸ்ட்ரா இருக்கும். இந்த கலசங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கும். இதெல்லாம் ஒரு அபூர்வமானது. அடுத்தது இந்த இடத்துல ஒரு வெள்ளி காயின் பூஜை பண்ணி வச்சிருப்போம். வெள்ளியில இருக்கும் பாருங்க, காயின் பூஜை பண்ணி வச்சிருப்போம். இதுதான் வெள்ளி காயின். அதுக்கப்புறம் ஐஸ்வர்ய மகாயாகம் செய்து அந்த யாகத்திலிருந்து பஸ்பம் எடுத்து இந்த போட்டோ பின்னாடி ஒட்டியிருப்போம். இதுல பார்த்தா தெரியும், கருப்பா ஒரு புள்ளி இருக்கு இல்லையா, இதுதான் அந்த யாக பஸ்பம்னு பேரு. இது போக காரிய சித்தி யந்திரம் மேலேயே பிரிண்ட் ஆயிருக்கும். இன்னும் நிறைய இருக்கு. கீழே பாருங்க, ஐஸ்வர்யமான பொருட்கள் எல்லாம், தங்க யானைகள், தங்க புஷ்பங்கள், கலசங்கள், சங்குகள், இதெல்லாம் ஐஸ்வர்யமான பொருட்கள் தான். இது அத்தனையுமே இருக்கும். இதுல வாழை மரத்தோட ஐஸ்வர்யங்களை பத்தி நான் பேசியிருக்கேன். வாழை மரமும் இதுல இருக்கும். விஸ்வகர்மா இருப்பாரு, இதுலயே விஸ்வகர்மா இருப்பாரு. இந்த பக்கம் ஐஸ்வர்ய காளி, இப்படி இப்படி எல்லாமே யோனிபீடம். இந்த ஒரு போட்டோக்குள்ள அத்தனையும் அடங்கியிருக்கும். இது மட்டும் இல்லாம இந்த போட்டோ வாங்கும்போது உங்களுக்கு இந்த ஒரு சங்கல்ப படிவம் உங்ககிட்ட கொடுப்போம். இது வந்து ஒரு சங்கல்ப படிவம். இந்த சங்கல்ப படிவம் உங்ககிட்ட கொடுத்துருவோம். இந்த சங்கல்ப படிவத்துல என்ன இருக்கும்னா, உங்களுடைய வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்க, இதுல வந்து நாங்க ஒரு 6 பேரை எழுதுற மாதிரி கொடுத்துருப்போம். பார்த்துருப்பீங்க. இந்த பாருங்க, இதுல 6 பேர் இருக்கும். 6 பேரை நீங்க ஃபில் பண்ணிக்கலாம்.
உங்க பேரு, கணவர் பேரு, கணவர்களும் கணவர் மனைவி, குழந்தைகள், அம்மா அப்பா, யாராவது ஒரு 6 பேர் அதுல நீங்க ஃபில் பண்ணிக்கிட்டு இதுல இருக்க சங்கல்பம் இது படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். இதுல கையெழுத்து போட்டுக்கணும். நீங்க போட்டுட்டு இந்த பேப்பரையும் இந்த போட்டோவையும் இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சு ஃப்ரேம் போட்டுக்கணும். நீங்க வேற ஒண்ணும் வேண்டாம். இந்த போட்டோவையும் இதையும் இப்படி வச்சு நீங்க ஃப்ரேம் போட்டுட்டீங்கன்னா, இப்போ முடிவு பண்ணீங்க, இதை நீங்க ஃப்ரேம் போட்டு வச்சதுக்கு அப்புறம் இதுக்கு பூஜை பண்ணுவீங்க. வீட்டுல நம்ம சுவாமிக்கு ஊதுபத்தி ஏற்றுவோம், கற்பூரம் காட்டுவோம், நம்ம விளக்கேற்றுவோம். இப்படி ஏத்தும் போது நாம கொடுக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த சங்கல்பம் உங்க போட்டோக்கு பின்னாடி இருக்கிறதுலயே மொத்தமா இருக்கும். நம்ம இதுல சங்கல்பமா கொடுத்துருப்பேன், என்னெல்லாம் கொடுத்துருக்குறோம் பாருங்க. ஆதிசேவமே போற்றின்னு சொல்லிட்டு ஒரு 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 9 வாக்கியங்கள் இருக்கும், அப்புறம் மந்திரங்கள் இருக்கும், அப்புறம் வந்து குடும்ப அபிவிருத்தி இருக்கணும்னு இருக்கும், தொழில் அபிவிருத்தி இருக்கணும்னு இருக்கும், நோய் நொடி இல்லாத விஷயங்கள் இருக்கணும், நோயற்ற குறைவற்ற செல்வங்களை பத்தி இருக்கும். இப்படி எல்லாமே இந்த சங்கல்ப பேப்பர்ல இருக்கும். சங்கல்ப படிவம்னு பேரு இதுக்கு பேரு. இதோட சேர்த்து நம்ம வைக்கும்போது அதுக்கான பலாபலங்கள் உங்களுக்கு கிடைச்சிடும். இது வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இல்லைனாலும் குபேரன் போட்டோ உங்ககிட்ட இருக்குன்னா நீங்க அதை வச்சு கூட பண்ணலாம். இது முழுக்க முழுக்க ஐஸ்வரேஸ்வரர் பத்தி இருக்கும். அது குபேரனுடைய படம் வச்சு, லட்சுமி படம் வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? இந்த போட்டோ வாங்குனீங்க அப்படின்னா, இல்ல குபேரன் இருந்தான்னா ஒன்றும் இல்லை, நீங்க வீட்டுல செய்ய வேண்டியதுனால கொஞ்சம் புஷ்பங்கள், அதை உதிரி புஷ்பம் வாங்கிக்கிங்க. உதிரி பூக்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா அதை கொஞ்சம் தயாரா வச்சுக்கிங்க. கொஞ்சம் சில்லற காசு வேணும், ஒரு 100 ரூபாய், 500 ரூபா, 1000 ரூபாய்க்கு ஏதாவது 1 ரூபா காயின், 5 ரூபா காயின், 10 ரூபா காயின், ஏதானா காயின் வச்சுக்கலாம். நீங்க அந்த மாதிரி காயின் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. காயின் தயார் பண்ணிட்டு உதிரி புஷ்பங்களை வச்சுக்கிட்டு இந்த போட்டோ வாங்கினீங்கன்னா இதுலயே மந்திரம் இருக்கும். உங்களுக்கு கீழே வந்து மந்திரம் கொடுத்துருவோம். மந்திரம்னா வாயில நுழைய முடியாத மந்திரம் கிடையாது, ஈஸியா சொல்லக்கூடிய மந்திரம் இதுலயே கொடுத்துருக்குறேன், பாத்துங்க. இதுலயே மந்திரம் இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி 108 முறை நீங்க வந்து பூஜை பண்ண வேண்டியதான். இந்த மந்திரத்தை ஈஸியான மந்திரம் தான், இது ஒன்றும் பெரிய கஷ்டமான மந்திரங்கள் கிடையாது. பீஜா மந்திரத்தோட சேர்ந்தது தான் இது. வாயில் நுழைய முடியாத சில அற்புத மந்திரங்கள் அதெல்லாம் இல்லை. நார்மலா நல்ல சக்தியுடைய பீஜா மந்திரங்கள், அதர்வன பீஜா மந்திரங்கள் இருக்குது. ரொம்ப அருமையா வேலை செய்யக்கூடியது. இந்த இதுலயே நம்ம கொடுத்துருக்கிறதுனால நீங்க இதையே பார்த்து படிச்சுக்கலாம். இந்த போட்டோ வேணாம், இதை வாங்கினா இந்த மந்திரத்தை சொல்லி 108 முறை நீங்க வந்து புஷ்பத்தை ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு இந்த போட்டோவையும் வச்சுட்டு சந்தனம் போட்டெல்லாம் வச்சு நல்ல வாசனையாவது ஊதுபத்தி ஏற்றி வச்சு வாசனை திரவியங்களை அங்கே தெளிச்சு, ஜவ்வாது இல்லை அத்தர் போன்ற திரவியங்களை, ஏன்னா வாசனை இருக்கணும், ஒரு பூஜை பண்ணோம்னா வாசனை இருக்கணும். அப்படிலாம் அதெல்லாம் தெளிச்சுட்டு நல்ல ஒரு கீழே ஒரு துணியை விரிச்சு உட்காந்துங்க. அது ஆணோ பெண்ணோ நீங்க எப்படி உட்காரமோ குளிச்சுட்டு உட்காந்துங்க. உட்காந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி 108 முறை பூ போடுங்க. பூவெல்லாம் பூ புஷ்பத்தினால ஒரு அர்ச்சனை பண்ணீங்க. ஒரு விளக்கு ஒன்று வச்சுங்க, குத்து விளக்கு வச்சா நல்லது. காமாட்சி விளக்குன்ற மாதிரி குத்து விளக்கு ரொம்ப சிறப்பு. அந்த குத்து விளக்கு பக்கத்துலயும் இந்த போட்டோலையும் நீங்க வந்து அர்ச்சனை பண்ணுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி, ஈஸி மந்திரம், எல்லாரும் சொல்லலாம், கஷ்டமான மந்திரமே கிடையாது. அதனால சொல்லி நீங்க இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு ஒரு இனிப்பு சக்கரை பொங்கல் மாதிரி எதனா பண்ணி வச்சு நைவேத்தியம் பண்ணிடுங்க. நைவேத்தியம் பண்ணி முடிச்ச உடனே நீங்க செய்ய வேண்டியது இந்த 1000 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய்க்கு காயின் வாங்கி வச்சு சொன்ன பாருங்க, உங்களுக்கு சில்லறை காயின் மாத்தி வச்சுங்கன்னு சொன்ன பாருங்க. அந்த மாத்தி வச்ச காயினை இப்படி அள்ளி தர தர தரன்னு கீழே கொட்டுங்க. அள்ளிக்கிங்க. அது 100 ரூபாய் இருந்தாலும் உங்க சௌரியம். ஒரு 1000 ரூபாய்க்கு இருந்தால் நல்லா சௌரியமா இருக்கும், நல்லா சத்தம் வரும். அதை அள்ளி அப்படியே தரையில கொட்டினீங்கன்னா அது கீழே வந்து செதறி ஓடும் அந்த காசெல்லாம். அந்த மாதிரி சத்தம் வரணும். எப்படின்னா குபேரனுக்கு அந்த சப்தம் வந்து ரொம்ப முக்கியம். இந்த பணம் கொட்டுற சத்தம் இருந்தால் அவர் திரும்பி பார்ப்பார். ஐஸ்வர்யேஸ்வரர் திரும்பி ஐஸ்வர்யேஸ்வரர் பணம் பொருளை கொடுப்பார். இது சத்தம் கொடுத்து திருப்புறதுக்காக. எப்படி மணி அடிச்சு நம்ம சாமி கிட்ட ஒரு கவனத்தை திசை திருப்புறோம், அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கிங்க. பண்ணால் உங்களுக்கு பலாபலங்கள். முடிச்சு ஆரத்தியெல்லாம் முடிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நீங்க எல்லாத்தையும் அதுக்கப்புறம் மறுநாள் நைட்டு எல்லாத்தையும் கலைச்சு எடுத்து எல்லாம் எடுத்து இந்த பணத்தை எடுத்து பத்திரப்பத்தி வச்சுக்கோங்க. அது இந்த சில்லறையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சில்லறையை எடுத்து உங்களுக்கு அம்மாக்கா, அப்பாக்கா, அக்காவுக்கு, தம்பிக்கு யாருக்குன்னா கொடுக்கணும்னா ஒரு 2 ரூபா 2 ரூபா கொடுத்துடலாம். நீங்க தப்பு இல்லை. பூஜை பண்ணது கொடுத்தா எதனா ஆயிடுமோ, ஐஸ்வர்யம் பூரா போயிடுமோ நினைக்காதீங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, போகாது உங்களுக்கு. அதனால நீங்க அதை தைரியமா நீங்க வச்சு கொடுக்கலாம். அப்படி இந்த பூஜையை முடிச்சு வச்சுக்கிங்க. இதுதான் சிறப்பா நல்லா இருக்கும். இதுல ரூபா நோட்டுக்கெல்லாம் இருந்தா ரூபா நோட்டெல்லாம் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஏடிஎம் கார்டு பூஜையில வச்சுக்கோங்க. உங்களுடைய பணம் சம்பந்தமானது வச்சுக்கோங்க. நகை சம்பந்தமா இருந்தா நகையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பூஜைக்கு ஐஸ்வர்யங்களை வைக்கணும். அதாவது ஐஸ்வர்யேஸ்வரர்கிட்ட இருந்து ஐஸ்வர்யத்தை வாங்குறோம்னா நாமளும் ஒரு ஐஸ்வர்யமா இருக்கணும். நம்ம கிட்ட கடவுள் எனக்கு பணம் கொடுக்கல, நகை கொடுக்கலப்பா, எதுவும் கொடுக்கல தான் இருக்குது, நானே ரொம்ப கஷ்டப்படுறேன்னா கஷ்டப்படுறதுக்குன்னு உண்டானதை வச்சு நம்ம கும்பிடலாம். நம்ம கிட்ட ஏதாவது ஒரு உயர்ந்த பொருள்னு ஒண்ணு இருக்கும். என்ன அதிகபட்சம் நம்ம கிட்ட நம்ம எவ்வளவு ஏழையா இருந்தாலும் ஒரு 10 ரூபா, ஒரு 50 ரூபாய்க்கு நல்ல ஏலக்காய் வாங்கலாம். இவ்வளவுதான். ஏலக்காய் சரியான மூலிகை. நான் பல விஷயங்கள் பல இதுல சொல்லியிருக்கேன். அது பாயாசத்துக்கு போறதுன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஏலக்காய் அற்புதமான தெய்வீக வசியம் கொண்டது. ஒரு நல்லான குவாலிட்டியான நல்ல ஏலக்காய் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கி அதை வச்சிருங்க. இவ்வளவுதான் உயர்ந்த பொருள் என்கிட்ட இதுதான் இருக்குது. நம்ம கிட்ட நகை இருந்தா நகை வைங்க, பணம் இருந்தா பணம் வைங்க, ஏடிஎம் கார்டு இருந்தா ஏடிஎம் கார்டு வைங்க, செல்லு வேணும், இது எதையாவது உயர்ந்த பொருள் அந்த பூஜையில வைங்க. கடவுள் நம்ம கிட்ட கொடுத்துருக்கிறாரு, வைக்கிறோம். கொடுக்கலன்னா எதுவுமே எனக்கு கொடுக்கலையா, நான் என்னையா பண்ணுவேன் அப்படின்னா அதுக்கும் வருத்தம் இல்லை. 100 ரூபாய் கண்டிப்பா மனிதன் எப்படியாவது புரட்டிடலாம். தீபாவளி நேரம் எப்படியாவது புரட்ட முடியும். 100 ரூபாய்க்கு ஏலக்காய் வாங்கிக்கிங்க, கொஞ்சம் பூவை வாங்கிக்கிங்க, ஒரு 100 ரூபாய்க்கு சில்லறை காசை மாத்திங்க, 300 ரூபா. ஒரு சக்கரை பொங்கல் செய்யறதுக்கு கண்டிப்பா ஒரு 200 500 ரூபாயில அந்த பூஜையை பண்ணலாம், போதும். கடவுளுக்கு தெரியும் இன்னைக்கு என்ன நிலைமையில நீங்க இருக்கீங்கன்றது. அடுத்த ஆண்டு, அதாவது அதுக்கப்புறம் நல்ல மாற்றங்களை உருவாக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான இந்த பூஜை உங்களுக்கு ஐஸ்வர்யேஸ்வரர் பூஜை. இதை பார்த்துக்கலாம். இதுதான் அந்த படம். உங்களுக்கு நான் திரும்பியும் காட்டியிருக்கிறேன். இதுதான் அந்த படம். இதுதான் சங்கல்ப பேப்பர். உங்களுக்கு தேவைன்னா நீங்க கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு, அதாவது போட்டோலையும் வெள்ளி காயின் வச்சிருப்போம், பின்னாடி பஸ்பம் வச்சிருப்போம், யாகம் செஞ்ச பஸ்பம், போட்டோ லேமினேஷன் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரேம் நீங்க போட்டுக்கணும், போட்டோ ஃப்ரேம் நீங்க தான். சங்கல்ப பேப்பர் வந்துடும். இதில் ஃபில் பண்ணிட்டு பின்னாடி இப்படி வச்சு ஒரு ஃப்ரேமை போட்டு விட்டுருங்க. ஃப்ரேம் போட்டு வீட்டில் வழிபாடு எப்பவும் பண்ணலாம். உங்க சங்கல்பம் பின்னாடி எப்பவுமே இருக்கும். எப்பெல்லாம் சாமி கும்பிடுறீங்களோ அப்பெல்லாம் நீங்க சங்கல்பம் பண்ண அவசியம் இல்லை. இதை எடுத்து வச்சுட்டு நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்படி அற்புதமான இந்த படம். சரி, இப்போ இந்த பூஜையை எத்தனை மணிக்கு செஞ்சால் சிறப்பு? என்னைக்கு? அதாவது 21ஆம் தேதி 10வது மாசம் அக்டோபர், ஆமா 21ஆம் தேதி 10வது மாசம் அக்டோபர் மாசம், 10வது மாசம் அக்டோபர், ஓகே, 2025 செவ்வாய்க்கிழமை அமாவாசை அன்னைக்கு செய்யலாம். இந்த பூஜையை செய்யற டைம் என்ன தெரியுமா? 7 மணில இருந்து 8 மணிக்கு நீங்க செய்யலாம். 7 to 8. ஏன்னா குரு ஓரை, நான் சொல்றது நைட்டு சாயந்தரம் குரு ஓரையில இந்த பூஜை செய்யறது. ஆனா இந்த பூஜை நீங்க 6 மணிக்கு மேல எப்பனாலும் செய்யலாம். இப்ப நாங்கெல்லாம் எப்போ செய்வோம்னா நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலதான் அந்த பூஜையை ஆரம்பிப்போம். 10 மணிக்கு ஆரம்பிச்சு 12 1 மணிக்கு தான் சங்கல்பம் பண்ணி முடிப்போம். எங்க அளவுக்கு நீங்க பண்ண வேணாம். 6 மணிக்கு மேல எப்பனாலும் பண்ணிக்கிங்க. ஆனால் அதுல ஒரு நல்ல நேரம் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 7 to 8 பண்ணுங்க, நல்லா இருக்கும். அது வந்து குரு ஓரையா இருக்கும், நீங்க பண்ணலாம் அந்த பூஜையை. இல்ல எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்து பண்ண முடியும், நேரம் இருக்குது அப்படின்னா 10ல இருந்து 11 சுக்கிர ஓரை. 10 மணில இருந்து 11 மணி சுக்கிரம். ஏன்னா சுக்கிர ஓரை முக்கியமாச்சே. குரு ஓரை சுக்கிர ஓரை, இதுல எதுல வேணாலும் பண்ணிக்கலாம், கண்டினியூவாகவும் பண்ணிக்கலாம். பெருசா பண்ண போறீங்கன்னா பண்ணிக்கினே இருக்கலாம். இப்படி இந்த பூஜையுடைய பலாபலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அற்புதமான பலாபலன்கள். இதுக்கு பேரு தான் குபேர பூஜைன்னு பொதுவா, ஆனா ஐஸ்வர்ய பூஜைன்னு பேரு இதுக்கு. இதுக்கு பேரே வந்து தீபாவளி அன்னைக்கு நைட்டு வரக்கூடிய முதல் அந்த அமாவாசை அன்று இதுக்கு வந்து உங்களுக்கு ஐஸ்வர்ய பூஜைன்னு பேரு. ஐஸ்வர்யேஸ்வரர் பூஜை. அது குபேரன் வழிபட்டதுனால குபேர பூஜை ஆயிடுச்சு. பரவாயில்ல, எதுவா இருந்தா நமக்கு தேவை பலன் தான். அப்பேற்பட்ட பலனை நல்லா கொடுக்கக்கூடியது தான் இது. இந்த போட்டோ வச்சு தான் கும்பிடலாம் கிடையாது. இந்த போட்டோ வச்சு கும்பிட்டாதான் பலாபலன்கள்லாம் கிடையாது. நீங்க உங்ககிட்ட ஆல்ரெடி லக்ஷ்மி குபேர போட்டோஸ் வீட்டில் இருந்தா அதை வச்சே கும்பிட்டுக்கலாம். இது இதுக்குன்னு உண்டான ஒரு ஸ்பெஷல் போட்டோ. இதை வச்சு கும்பிட்டாதான் பலன்லாம் கிடையாது. இது வேணும்னா இதை வாங்கி நீங்க கும்பிட்டுக்கலாம். நிறைய பேர் வச்சிருக்காங்க, நம்ம கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. இது ஆன்லைன் டவுன்லோட்ல வராது, வேற தான் வரும். அது வேற, இது வேற. உங்களுக்கு இது தேவைன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதோடைய விலையும் நான் சொல்லிடுறேன், நீங்க கேட்டு டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். இது வந்து இந்த போட்டோ, இந்த வெள்ளிக்காயின் வச்சு இந்த மாதிரி பண்ணி தர்றது. இந்த போட்டோடைய விலை 850 ரூபாய் ஆகுது.
இதோடைய விலை 850 ரூபாய் ஆகுது. ஏன்னா ஒரிஜினல் ஃபோட்டோ, இது பிரிண்டட் கிடையாது. ஃபோட்டோ பிரிண்ட் போடுவாங்க இல்லையா, இப்போ இந்த மிஷின் ஆப்சர் இந்த மாதிரி மிஷின் பிரிண்டிங் மிஷினில் போடுறதுல இது வந்து ஃபோட்டோ பிரிண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி காயின் வச்சு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பஸ்பம் வச்சுருவோம் பின்னாடியே. லேமினேஷனும் பண்ணிடுவோம். சீக்கிரம் இதாகாத அளவுக்கு, ஒன்றும் ஆகாத அளவுக்கு லேமினேஷனும் பண்ணிடுவோம். சங்கல்ப பேப்பரோட வந்துடும். இது 850 ரூபா ஆகுது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க இதில் வரலாம். இல்லை நம்மக்கிட்ட உங்ககிட்ட ஆல்ரெடி ஃபோட்டோ இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஆன்லைன் நெட்ல இருந்து நீங்கள் அந்த இன்னொரு ஐஸ்வர்யேஸ்வரர் படம் இருக்குது அதை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதில் வெள்ளிக்காயின இது மாதிரிலாம் வராது, டவுன்லோட் தான் வரும். இல்லை உங்ககிட்ட குபேரன் ஃபோட்டோ இருக்குது, லட்சுமி ஃபோட்டோ இருந்தாலும் ஓகே, எதுனாலும் அன்னைக்கு பூஜையை பண்ணுங்க. இது கூடுதலான ஒரு விவரம் தான். நீங்கள் பூஜை பண்ணால் பலாபலன் கிடைக்கும். இந்த பலாபலன் உங்களுக்கு சிறப்பு மிக்க பலனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த பூஜையை வரக்கூடிய தேதியை திரும்பி நான் சொல்லிடுறேன். வரக்கூடிய 21/10/2025 செவ்வாய்க்கிழமை அமாவாசை அன்னைக்கு நைட்டில் செய்யுங்க. நேரம் 7 to 8 செய்யலாம். அப்படி இல்லைன்னா 10லேருந்து 11 மணி வரையும் செய்துக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த டைம் சரி வருமோ அந்த டைமில் செய்துங்க. ஃபோட்டோ வேணுன்றவங்க கொஞ்சம் முன்னாடியே சொல்லுங்க. ஏன்னா கொரியர் அனுப்புறதுக்கான காலங்கள்லாம் நிறைய தேவைப்படும் உங்களுக்கு. அதனால கொஞ்சம் முன்னாடி சொல்லி உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு சொல்லி வாங்கிக்கோங்க. நன்றி. இந்த தீபாவளி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த அதாவது ஐஸ்வர்ய பூஜையும் குபேர பூஜையும் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை உருவாக்கணும், பணம் பொருள் சேரணும்னு நான் வாழ்த்துறேன். என்னுடைய வாழ்த்துக்களுடன் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். நோய் நொடி இல்லாத, கவலை கஷ்டம் இல்லாத, வற்றா செல்வம் பேரும் புகழும் சகல ஐஸ்வர்யத்தோட இருக்கணும் அப்படிங்கிறதுடைய வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் அக்னிருத்ரன் என்னுடைய ஆசைகளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகமும் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.